சரிங்க சார்.
இப்போ வீடு விற்கிற மாதிரி உங்களுக்கு அமைப்பு வருது, வீடு வாங்குற மாதிரி வரமாட்டேங்குது.
ஆ
அமைப்பு வருது. அது நீங்க தனியா ஜாதகம் கொண்டு வந்தீங்கன்னா அதை சரி பண்ணிடலாம்.
சரி
ஏன்னா நிறைய காலர் வெயிட் பண்றதுனால ரொம்ப நேரம் உங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். சரிங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா, சரிங்க, thank you.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
Hello hello, வணக்கம் சார்.
மேடம், நான் வந்து bavani பேசுறேன் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
நான் பையனை கேட்குறேன். என் பேர் ராஜுங்க.
சார் உங்க டிவி சவுண்ட கம்மி பண்ணுங்க சார்.
சொல்லுங்கய்யா.
ஆ சரி
பையனுக்கு பிறந்த தேதிங்கய்யா?
ஐயா சொல்லுங்க. அது பையனுக்கு வந்து கடகராசி, பூச நட்சத்திரம்,
ஐயா சரிங்கய்யா.
பிறந்தது 5:36 AM.
இல்ல நீங்க டேட் சொல்லல.
Date of birth.
Date of birth சொல்லுங்களேன்.
ஆமாம், டேட் ஆஃப் வந்து 5:36 AM 1986. லக்கணம் வந்து ஜென்ம.
டேட் சொல்லுங்க சார்.
86 எந்த மாசம்? அதாவது உங்க பையனுக்கு வந்து கடகராசி பூச நட்சத்திரம் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
86.
5:36 AM காலையில் 1986. லக்கணம் வந்து ஜென்ம லக்னம்.
சிம்ம லக்னம். அதாவது 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சிறப்பான ராசி தான். இது கூட ஒரு சகோதரன் இருக்கானா? பூசத்துக்கு கூட இருக்கிறான். இது ரெண்டாவது பையனா மூணாவது பையனா?
இது கடைசி பையன் இருக்கும்.
எத்தனை பையன் உங்களுக்கு மொத்தம்?
மொத்தம் 2 பையன்.
அதான் ரெண்டாவது பையன். பூசம்னா ராமன் தம்பி பரதன் நட்சத்திரம்.
ஆ
அவங்களது வந்து பாத்தீங்கன்னா செருப்பு தான் கழுவிட்டே இருப்பாங்க. செருப்பு தான் ரொம்ப முக்கியமானது. புரியுதா இல்லைங்களா? முசுடு முன்கோபி டென்ஷன் பார்ட்டி அது பேரு. 90 வயசு, அதாவது 10 வயசு வரைக்கும் இவருக்கு வந்து சனி தசை. 27 வயசு வரைக்கும் சூப்பரா இருந்தது. 27ல இருந்து 33 வரைக்கும் அவமானமே பிரச்சனை. 33ல இருந்து உங்களுக்கு 53 வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்குது. உங்களுக்கு ஆகா ஓஹோன்னு வருவார்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இவர் வரல. ஆகா ஓஹோன்னு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு
சார் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், வேலைக்கு போய் பிரச்சனை.
வேலையில கொஞ்சம் பணம் கையாடல் பண்ற பிரச்சனை வரும் இவருக்கு. பணம் கையாடல் பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இதெல்லாம் வர மாதிரி இருக்கு. ஆனா இவர் பணம் எடுக்கலைங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். புரியுதா இல்லைங்களா? கூட இருக்கிற யாரோ கையாடல் பண்ணதுல இவருக்கு பிரச்சனை வரும். அதை நீங்க பாத்துக்குங்க. நீங்க தனியா ஜாதகம் கேளுங்க, நான் பக்காவா அதை இது வெளியில வர்றதுக்கு சொல்லிடுறோம்.
எங்க சார் வரணும்?
நீங்க இங்க rajanilai ஜோதிட மையத்துக்கே வந்துருங்க. bavani யில தானே இருக்கீங்க.
நான் bavani யில எந்த இடத்துல வரணும்?
இந்த
சங்கமேஸ்வரர் கோவில் இருக்கு இல்லைங்க சார், காசி விஸ்வநாதர் கோயில்.
எங்கேங்க?
காசி விஸ்வநாதர் கோயில் சின்ன கோயில் தெரியுங்களா? கூடுதுறை போற வழி.
ஆமா, புதுவர போகிறது.
அந்த இது காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்துலதான்.
கேட்டா சொல்லுவாங்க.
ஆமாங்க சார், முன்னாடியே போர்டு இருக்கும்.
அதான் அவங்க ஒன்றும் கல்யாணமே இல்லைங்க சார், அதுதான் கேட்டேன்.
கல்யாணம் அவருக்கு அதை நீங்க வாங்க, தனியா வாங்க, நாங்க சொல்லி அது என்னன்னு சொல்றோம்.
ஆ
அவர் கொஞ்சம் லவ் ஃபெயிலியர்ல எல்லாம் இருக்காரு.
ஆ.
ஓகே ஓகேங்க, ஓகே.
காலர் சார், காலர். ம். பிரம்மா.
இப்போ பிரம்மகத்தி தோஷம்னா குரு சனி வீட்டு 98ல பிறந்த அனைவருக்கும் பிரம்மகத்தி தோஷம் உண்டு.
ம்
98ல பிறக்கும் போது குரு சனி வீட்லயும் சனி குரு வீட்லயும் இருந்திருக்கும். இதுல என்னன்னா கை கெட்டு வாய் கெட்டாது.
ம்
சோழன் பிரம்மகத்தி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேரு. இந்த சோன் ஒரு நடிகர் இருந்தாரு, அவருக்கு பேரு சோழன் பிரம்மகத்தின்னு அவங்க அப்பா வச்சிருக்குது.
ம் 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 ம்
அவர் பேர் ராமசாமி தான். அவ்வளவு சேட்டை பண்ணுவாரு. பிரம்மகத்தின்னா ஒரு பிசாசு மாதிரி இருக்கிற ஒரு உருவ அமைப்பு.
ம்
இந்த சோழன் வந்து இந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக திருவிடைமருதூர் வரைக்கும் படையெடுத்து போனான் கும்பகோணத்துக்கிட்ட.
ம்
அந்த நாடு சோழ நாடு, இவன் வந்து பாண்டியன். இந்த சோழன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக அந்த சோழ நாடு வரைக்கும் பல படையெடுத்து போனாங்கனால அந்த பாண்டிய மன்னனுக்கு சோழன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறவன் அப்படின்னு பேரு.
ம் ம்
திருவிடைமருதூர்ல போனீங்கன்னா காலையில 6 மணி, 8 மணி, 10 மணி ஒரு குரூப்பு பரிகாரம் பண்ணுவாங்க. ஒரு பணம் கட்டினீங்கன்னா பரிகாரம் பண்ணாங்கன்னா அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிரும்.
ம்.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
Sundaramurthy madam,
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
Kanchipuram madam.
உங்களோட
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. வணக்கம்.
ஐயா கேட்கணும் ஐயா.
சொல்லுங்க. ஒய்ஃபுக்கு பிறந்த தேதி
5/10/1992.
என்ன? 10 5 10
5/10.
5/10/1992.
ஆமா, 7:27 காலையில.
என்ன பேர் ஒய்ஃபுக்கு?
ஐயா
என்ன பேர் உங்க ஒய்ஃப் நேம் என்ன?
ஜமுனா. ஜமுனா.
இவங்களுக்கு வந்து துலா லக்னம், நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம், 3ஆம் பாதம்.
இல்லை, என் உத்தராடம் வருமே. 7:27 காலையில
7:27 5/10.
1932
அதான் ஒரு 92.
காலையில 7:27.
32 வயசு 8 மாசம் ஆச்சு. ஓகேவா?
ஆமா ஆமா ஐயா.
உத்திராடத்தின் பிள்ளையும் ஊரோரம் கழனியும் அப்படின்னு சொல்றோம் ஒரு பழமொழி. இவங்களுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்கு மேலதான் யோகம். 33 வயசுல கவர்மெண்ட் ஜாபோ அரசாங்கத்துல ஏதோ ஒரு வேலையோ கிடைக்கிற யோகம் இருந்தது. என்ன வேலை பாக்குறாங்க?
இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கிறாங்க ஐயா.
கை கெட்டுறது வாய் கெட்டல. அந்த மேடத்துக்கு கை கெட்டுது, ஆனா வாய் கெட்டல.
டீச்சர் தான் படிச்சுக்கிறாங்க, MSc BEd.
அதான் அடுத்த வருஷம் வேலை கிடைக்குங்கய்யா. இந்த வருஷம் கடைசியில அடுத்த வருஷம் வேலை கிடைக்கும்.
வாத்தியார் வேலையே கிடைக்குமா இல்ல குரூப் 2 குரூப் 4 அந்த மாதிரி கிடைக்குமா ஐயா?
ஆத்தியார் வேலையே கிடைக்கும் அவங்களுக்கு. 27 வயசுல வேலை கிடைச்சிருக்க வேண்டியது, காசு கேட்டாங்க கொடுக்கல. 32 வயசு.
27 வயசுல போஸ்ட் ஆபீஸுக்கு போனாங்க.
சரி, அங்கே போயிருக்க வேண்டியதுதானே வேலை கிடைக்கிற வரைக்கும்.
இல்லைங்க, கிடைக்காங்குது. நீங்க சொன்ன மாதிரி இன்னொருத்தர் கிடைச்சிச்சு. லாஸ்ட் மினிட்ல அவங்க வந்து அதை வாங்கிட்டாங்க.
அதுக்கு இப்ப நம்ம யோகம் வாழ்க்கையில அப்பப்பதான் வரும், டெய்லி வராது. வரும்போது அப்படியே கும்பிட்டு உழுந்து புடிச்சிடணும் யோகத்தை, அப்பதான் புழைக்க முடியும். பேரு ருத்ரமூர்த்தி.
இல்லைங்க, கரெக்ட் தான். அது மார்க் அடிப்படையில எடுத்தாங்க, அதனால எதுவும் பண்ண முடியல.
பண்ண முடியல. சரி, இப்ப 33 வயசுல உங்களுக்கு வேலை கிடைச்சிரும்,
கவர்மெண்ட் வேலை.
கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும், கன்ஃபார்மா கிடைச்சிரும். நீங்க அடுத்த வருஷம் 4வது மாசத்துக்குள்ள வேலையில ஏறிடுவாங்க.
சரிங்க.
தைரியமா நீங்க இருக்கலாம்.
எதனா கோயிலுக்கு போகணுமா ஐயா அவங்க?
இல்ல இல்ல, தேவையில்லை தேவையில்லை.
சரி, ஹெல்த் இஷ்யூலாம் கொஞ்சம் தைராய்டு அதனால.
அது ராகுனால அப்படி இருக்குது. இந்த தைராய்டு, டான்சிலு அந்த மாதிரி பிரச்சனை தான்.
ஆமா ஆமா.
அது வந்து ரொம்ப லேட்டா சாப்பிடுறதுனால, சாப்பாடு டக்கு டக்குன்னு சாப்பிடணும். ரொம்ப லேட்டா சாப்பிட்டாலும் இப்படி பிரச்சனை வரும், சீக்கிரம் சாப்பிட்டாலும் பிரச்சனை தான். எல்லாம் ஒரு அளவா சாப்பிட்டுறணும் டக்கு டக்குன்னு.
சரி,
சரிங்கய்யா சரிங்கய்யா, நான் வைக்கிறேன்.
thank you sir.
அடுத்த காலர் போறோம்.
Okay.
Okay, thank you thank you thank you.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
திருநாவுக்கரசுமா.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
நாங்க திருவலத்துல இருந்து கூப்பிடுறோம்மா. வேற திருவலம்.
என்ன ஊருங்க சார்?
திருவலம், திருவலம்.
திருவலம்.
திருவல்லா, திருவல்லா. சொல்லுங்க ஐயா. பெருமாள் கோயில் இருக்கிற ஊரு.
ஐயா. ஆமா ஐயா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
நான் டூ வீலர் மெக்கானிக் ஐயா.
சரி,
எப்படி ஐயா பேருப்பா தொழில்?
எப்படின்னு ஏதாவது சொல்லணும்ல. பிறந்த தேதி சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
27/4/1975 ஐயா.
75 கிட்டத்தட்ட ரொம்ப லேட்டா போயிருச்சே.
ஆமா ஐயா.
நீங்க ரொம்ப முன்னெச்சரிக்கையா செயல்படுறீங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது ஆபத்து தான்.
ஆ
ரொம்ப எச்சரிக்கையா செயல்படுறீங்க.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே தொழில்ல ஏகப்பட்ட சிக்கல், சட்ட சிக்கல் நிறைய கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஆ ஆ
சட்ட சிக்கல்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஐயா.
உங்களுக்கு 2023 பிப்ரவரியில இருந்தே தொழில் ஓட்டம் இல்லை, நகர்த்த முடியல அப்படின்னு சொல்றது.
ஆமா ஐயா. ஆ ஆமா ஐயா.
26 ஜூன் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும்.
சரிங்க ஐயா.
எதிரி நிறைய இருப்பாரான் இருக்கு. 6 பேரு பக்கத்துல பக்கத்துல கடையை போட்டாங்க.
இல்ல ஐயா, தலை பழக்குது என்கிட்ட வர பாட்டி வராங்க ஐயா. ஆனா ஒரு ரெண்டு வருஷமா கொஞ்சம் டல்லு தான் ஐயா.
டல்லு. அடுத்த வருஷம் 6வது மாசத்துக்கு மேல பிக்கப் ஆயிருவீங்க.
ஆ சரிங்க ஐயா.
ஓகே, ஓகேங்கய்யா, அவ்வளவுதாங்கய்யா.
சரிங்க ஐயா, சரி.
ஓகே, நன்றி.
ஹலோ, வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார். என்ன பேருங்க சார்?
பாண்டி மேம்.
பாண்டி. எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
விருதுநகர் மேம்.
உங்களோட கேள்விங்க சார்.
சொல்லுங்கம்மா,
அது
ஹலோ,
கேளுங்க கேளுங்க.
கேட்குது மேம்.
உங்களோட கேள்வி என்ன சார்?
வேலைக்காக செக் பண்ணுறேன் மேம், வேலை பண்ண.
என்ன பிறந்த தேதி சொல்லுங்க.
ஹலோ,
ஹலோ, கேட்குது?
ஆ சார்,
கேக்குது கேக்குதுமா. பேரு, உங்க பேரு, இந்த பிறந்த தேதி சொல்லுங்க. ஏதாவது நட்சத்திரம், பிறந்த தேதி, இப்படி ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா தானே சொல்ல முடியும்.
இங்க கேக்கல, கனெக்ட் ஆகல போல.
கனெக்ட் ஆகல.
ஹலோ சார், கேக்குதுங்களா?
கேட்குது மேம்.
உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க மேம். உங்க போன் ஸ்பீக்கர் போட்டு பேசுறீங்களா மேம்?
இப்போ கேட்குதா மேம்?
வாய்ஸ் பிரேக் ஆகுது மேம்.
இப்போ கேட்குதா மேம்?
இப்ப சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க.
15/6/1997, 96 மேம்.
15/6/1996ங்களா? டைமு?
11:25 AM.
11:25 AM. எந்த ஊர்ல பிறந்தீங்க?
விருதுநகர் தான்.
என்ன ஊரு?
விருதுநகர்.
விருதுநகர். ஓகே.
ஐயா வேலை வந்து உங்களுக்கு சொந்த தொழில் தான், வேலையெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஃபேன்சி கடை, டெக்ஸ்டைல் கடை, பேங்கு, வட்டி கொடுத்து பணம் வாங்குறது.
சரி
நீங்க வேலைக்கெல்லாம் போகக்கூடிய பீஸே கிடையாது. சொந்த தொழிலே பண்ணுங்க.
சரி சரி சரிங்க.
ஜெகஜால கில்லாடி, நீங்க எதுக்கு வேலைக்கு போகணும்?
சரி சரிங்க.
தொழிலே பண்ணுங்க. நீங்க பண்ணிட்டு இருக்க தொழிலே பக்காவா பண்ணுங்க. என்ன தொழில் பண்றீங்க?
இப்போ ஒர்க்கு தான் ஏன் போய்கிட்டு இருக்கோம், வேலை தான் போய்கிட்டு இருக்கு.
நீங்க தொழிலே பண்ணுங்க. நீங்க வேலைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சரி
28 வயசு 11 மாசம் ஆச்சு. எல்லாம் தெரிஞ்ச தச்சை வந்து வேலைக்கு எதுக்கு போகணும்? எல்லாம் தானே வேலையை செய்ய வேண்டியதுன்னு அப்படிங்கிற தொழில் பண்ணுங்க, ஆக ஓகன்னு வந்துருவீங்க.
சரி சரி சரி. ஆ சரிங்க.
ஓகே ஓகேங்க, நன்றிங்க
ஹலோ ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா ஐயா? வணக்கம் ஐயா.
ஐயா. வணக்கம் வணக்கம், சொல்லுங்கய்யா.
ஐயா, மதுரையிலிருந்து சந்திரசேகரன் பேசுறேன்.
சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
ஐயா, நான் தையல் தொழில் பார்க்குறேன்.
சரிங்க.
சொந்தமா கடை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்ன பிறந்த தேதி சொல்லுங்க.
9/11/1979.
ரொம்ப சின்ன வயசா இருக்கீங்களே தொழில் பண்றதுக்கு. ஐயா தொழில்லாம் பண்ணலாங்க ஐயா. நீங்க தொழில் ஏ கண்டிப்பா கண்டிப்பா நீங்க தொழில்லாம் பண்ணலாம்.
சரிங்க. 4:45 AM காலையில பார்த்தேன்.
நீங்க வந்து கூலி தொழிலாளி இருக்கிறதா உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
சரி.
நாங்க என்ன பண்றது, கூலி தொழிலாளியவே ஓட்டுறீங்க.
ஆமா
புனர்பூசம் 2ஆம் பாதம், ஒரே குழப்ப கேஸா இருக்கீங்க.
ஆமா.
அதாவது தொழில் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு டெக்ஸ்டைல்லாம் நல்லா வேலையெல்லாம் நீட்டா பண்றீங்க, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல.
சரிங்கய்யா.
வேலையெல்லாம் நீட்டு. 2027 நவம்பர்ல இருந்து தொழில் பண்ணலாம்.
சரிங்க.
2027 நவம்பர்ல இருந்து தொழில் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க பிப்ரவரி 27ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம்.
சரிங்கய்யா. சரி.
அதிகபட்சம் 2027 வரைக்கும் நீங்க வேலைக்கு போவீங்க. இல்லைன்னா 2025 பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சது ஏன் பண்ணல? பண்ணிருக்கலாமே.
அதுக்கான தடங்கல்கள் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதனால
நாம தொழில் பண்ணோம்னு யாரும் காசு தர மாட்டா. நாம தான் கை ஊனி கரணம் போட்டு வரணும். புரியுதா இல்லைங்களா?
சரிங்க. சரி.
தொழில்ல திறமை இருக்கு, யோகம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சரிங்க.
தைரியம் மட்டும் இல்லைன்னா அதுக்கு தைரியத்தை கடையில விலைக்கா கொடுக்க போறாங்க. ஜாதகத்துல யோகம் இருக்கு, தைரியமா பண்ணலாங்கிறோம்.
அது கிடையாது. சரிங்க சரிங்க. அதற்கான கால நேரங்கள் அமைஞ்சிருக்குன்றீங்க கண்டிப்பா.
அமைஞ்சிருக்கு, அமைஞ்சிருச்சு, வந்துருச்சு.
சரிங்க, கண்டிப்பா பண்றேங்க.
ஓகேங்க ஓகேங்க, நன்றிங்க
உங்களை ஆலோசனைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி நன்றிங்க நன்றி.
நன்றிங்க.
ஹலோ,
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஹலோ சார், உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க சார்.
அவர் தான் இப்ப வந்தால ஒரு பாக்கியம்
கே ரமேஷ்மா.
ரமேஷுங்களாங்க சார்?
இல்லையே.
ஆமாம்மா.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்? பவானில இருந்து. சார், நம்ம நிகழ்ச்சி எதை பார்த்து கூப்பிடுறீங்க?
சேனல் பாவம்.
டிவி பார்த்து கூப்பிடுறீங்களா சார்?
ஆமா, டிவி பத்து.
ஓகேங்க சார், உங்களோட கேள்வி?
எல்லாமே
ஒரே பிரச்சனையா இருக்குங்களா சார்?
பிறந்த தேதி சொல்லுங்க.
9/9/12/1979.
79?
ஆமா,
உங்களுக்கு வந்து நட்சத்திரம் வந்து ஆயிலியம்மா.
ஆயிரம் நட்சத்திரம் தான்.
ஆயிலிய நட்சத்திரம் 3ஆம் பாதம், 45 வயசு 5 மாசம் 28 நாள் ஆச்சு. ஓகேவா?
சரி சரிங்க
கோவத்தை குறைக்கணும், ரொம்ப டென்ஷன் பார்ட்டியா இருக்கீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்க தான் காசு கட்டணும் பாத்துங்க. ஐயா,
ஐயா, சொல்லுங்க.
6 வருஷமாவே நீங்க ஏற்கனவே அவுட்டு. 2012ல இருந்தே அவுட் ஆயிட்டீங்க, புரியுதா இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமா.
2012ல இருந்து ஒன்னும் பண்ண முடியாம தான் உட்கார்ந்துருக்கீங்க. 2018 வரைக்கும் ரொம்ப அவமானம், இப்ப அவமானம், அவ்வளவுதான். 2028க்கு மேலதான் தேரும் ஐயா. வாழ்க்கையில கடைசி காலத்துல தான் உங்களுக்கு யோகம். மனைவி வேலைக்கு போறாங்களா? ஒய்ஃபு
இங்க ஃபர்ஸ்ட் அந்த வேலைக்கு போல
2028 வரைக்கும் இப்படித்தான் போகும். அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆவீங்க.
ஏதோ பணி அரசு பணியில் இருக்குங்களா ஐயா, தொழில் பண்ணணுமா?
நீங்க தொழிலாளி, நீங்க தான் முதலாளி, நீங்க தான். அரசு பணி கிடைக்குங்க, அரசு பணி கிடைக்கும். காசு கொடுத்துருக்கீங்க போல இருக்கே,
ஆமாங்க ஆமாங்க.
காசு கொடுத்துருக்கீங்க. செப்டம்பர் மாசம் 13க்குள்ள கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய வண்டி ஓட்டுற டிரைவர் வேலை, என்ன வேலைக்கு கொடுத்துருக்கீங்க காசு?
சரிங்க.
டிரைவர் வேலைக்கா பழைய வண்டி ஓட்டுறதா?
இது கால்நடைக்கு தொழில்.
அது கிடைக்கும், கிடைக்கும். செப்டம்பர் மாசம் கிடைக்குங்கய்யா. 4 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? 4ஆ 7ஆ? சரி, பணம்லாம் வேண்டாம், இதுக்கு போலீஸ் கேஸ் ஆயிரும். ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா, கிடைச்சிருங்கய்யா. செப்டம்பர் மாசத்துக்குள்ள கிடைக்கும்.
ஐயா வீட்டுல.
செப்டம்பர்.
ஆமா, செப்டம்பருக்குள்ள கிடைக்கிற யோகம் இருக்கு, ஆவணி மாசம்.
எது மனைவிக்கு
சார் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க சார். போனை ஸ்பீக்கர் போட்டு பேசுறீங்களா?
இல்லைங்க மனைவிங்க.
காதுல வச்சு பேசுங்க சார், உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது, நீங்க சொல்றது தெளிவா கேட்க மாட்டேங்குது.
மனைவிக்கு சொன்னீங்க.
மனைவிக்கு கிடைக்குமான்னு கேக்குறீங்களா?
ஆமா.
நீங்க இங்க நம்ம ஆபீஸ்ல வந்து பாருங்களேன், உங்களுக்கு வேற நிறைய கால்ஸ் இருக்கனால உங்களுக்கு நாளைக்கு சொல்லுவோம்.
அடுத்த காலம்.
அடுத்த கால் சொல்லுங்க ஐயா.
ஹலோ,
இங்க வராங்க இந்த பாட்டு
உங்க நம்பர் கொடுங்க.
என் நம்பர் கொடுத்துருக்கல.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் தனபாலுங்க.
danapal சார், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
ஈரோடு மேடம், கோபி.
ஓகேங்க சார், உங்களோட கேள்வி?
டேட்டா பத்தி
ம்
4/8/1992 8:46 இரவு கோபி பிறந்தோம். கேள்வி கவர்மெண்ட் ஜாப் கொஸ்டின்.
கவர்மெண்ட் ஜாப் எப்ப கிடைக்கும்?
Government job,
ah
good question. Body strong, கால் வீக்கா இருக்கு, சோரே திங்கிறது இல்லையா நீங்க?
எனக்கு
சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதமா நீங்க? சித்திர நட்சத்திரம்
இல்லைங்க சுவாதி சார்.
சுவாதியா? 5ஆம் தேதி.
ஆமாம், 8:46 இரவு.
ஓ, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குங்கய்யா, கன்ஃபார்மா கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பா கிடைக்கும். பணம் எண்ணக்கூடிய வேலை, பேங்கிங் சம்பந்தமான வேலை இருக்குல்ல, பேங்கு
சரிங்க.
வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன வயசு 32 ஆயிட்டு 29 வயசுல கிடைச்சிருக்க வேண்டிய வேலை அப்படியே நழுவிட்டே கிடக்குது.
ஆமாம் ஆமாம் சார், அந்த
கையில விலாங்கு மீன் மாதிரி வேலை நழுவுது, உங்களுக்கு கிடைச்சிரும்.
சரிங்க சார்.
யோக நரசிம்மரை கும்பிட்டுட்டே வாங்க. யோக நரசிம்மர் இருக்கார்ல,
ஆமாங்க சார்.
அவரை கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் கன்ஃபார்மா.
நாமக்கல்ல.
யோக நரசிம்மர் பவானில இருக்கு, நம்ம பெருமாள் கோயில்ல இருக்கும் நரசிம்மர்.
சரிங்க சார்.
கும்பிட்டு வாங்க, வேலை கிடைச்சிரும். ஓகேங்க, ஓகேங்க, நன்றி.
ஹலோ,
வணக்கம்ப்பா. பையனுக்காக கேட்கணும். ஆகாஷ்.
ஆகாஷ்.
ஆகாஷ் சொல்லுங்கம்மா.
28/5/2000.
28/5/2003?
9.
எத்தனை மணிக்கு பிறந்திருக்காரு?
10:07 காலை. திருச்சி.
பூச நட்சத்திரம் 1ஆம் பாதமா?
ஆமா.
இவரு ரொம்ப ஜட்ஜி நீதிபதி எல்லாம் ஆகலாமா? டென்ஷன் பார்ட்டி,
ஆ.
பக்கா டென்ஷன் ஆளு. உங்களுக்கு நேர்மையான பையன், போலீஸ் மிலிட்ரி அந்த மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுவாரு.
ஆமா. ஆ.
யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலை எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுவாரு. கொஞ்சம் உடல் ஊனமான யாராவது பக்கத்துல இருக்காங்களா உங்க வீட்டுக்கு எதுக்க?
இல்ல, அவங்க இருந்தாரு, போயிட்டாரு அவர்.
அவர் போயிட்டாரு, அனுப்பி விட்டீங்க.
இல்ல இல்ல, எங்க வீட்டு பக்கத்துல ரோட தாண்டி பக்கத்துல சரியில்லாம இருந்தாங்க அவங்க வீட்டுல.
இருந்தாரு. சரி சரி. 2027ல இருந்தா பையனுக்கு யோகம். இவன் பிறந்து உங்களுக்கு பெரிய யோகம்லாம் இல்ல, ரொம்ப கஷ்டத்தை தான் ஓடுது.
ஆமா, கரெக்ட்.
ரொம்ப கஷ்டம் தாங்க. பையனுக்கு தத்து கொடுத்து வாங்கணும்னு சொல்லுவோம் பூசம்லாம்.
ஆமா.
உங்களுக்கு தத்து கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
இல்லங்க, இவன் இந்த பையனை வாங்கல.
இந்த இவ்வளவு பெரிய பையனை தத்து கொடுத்துலாம் வாங்க முடியாது. நீங்க இடைக்கிட துலாபாரம் கொடுங்க, கொடுத்தீங்கன்னா சரியாகும்.
ஆ சரி.
2027ல இருந்து நல்லா இருக்கும். 27ல, ஆமா, 27ல இருந்து தான் யோகம்.
நல்லா இருக்காங்க.
2027னா இன்னும் 2 வருஷம் இருக்குமா?
ஆமா சார்.
அதுக்கப்புறம் யோகம். பையன் நல்ல வேலை, பெரிய வேலைக்கு போயிருவான். சூப்பரா படிப்பான். என்ன படிக்கிறான்?
ஆமா, வெளிநாட்டு வேணாம், இங்கே தான் இருக்காங்க.
வெளிநாடு இன்னும் வேலைக்கு தானே போனோம். வேலைக்கு வெளிநாடு போவான்.
ம்.
படிக்க கூட வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ சரி.
அது ஸ்காலர்ஷிப்ல போயிருவான்.
Okay okay
okay, 2027ல வெளிநாடு போவோமா, பணக்காரன் ஆயிருவான்.
ஓகே.
அம்மாவை பாப்பான், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ.
சூப்பர்.